வணக்கம், welcome to D'Organica Garden. உங்கள் ஜெயஸ்ரீ கிருஷ்ணன் தாங்க. ஒரு அழகான செம்பருத்தி செடி இருக்குங்க, வீட்டில் வளர்த்துட்ருக்கோம். ஆனால் அதில் வேற பார்க்குறதுக்கு பூலாம் நல்லா வருதுங்க. ஆனால் அதை விட பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அதில் ஒரு மாவு பூச்சி மெலி பக்ஸ் வருதுங்க. அப்பா அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க என்னால். அது எப்படி தான் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப சோகமாக இருப்பீங்க சம்டைம்ஸு. வணக்கம் மக்களே, இந்த மாதிரி உங்களுக்கு செடிகளை பற்றிய நிறைய விஷயங்கள், அதுவும் எஸ்பெஷலி பூச்சியை பற்றிய நிறைய விஷயங்கள் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும் இல்லையா? இனிமேல் நீங்கள் ஆசையாக செடியை வளர்க்குற மாதிரி நான் சின்ன சின்ன பூச்சிங்க வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கிச்சன்லேருந்து இருக்கிற சில ப்ராடக்ட்ஸை வச்சு எப்படி பூச்சி விரட்டிகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல போகிறேங்க. ஸோ சில சில பூச்சிகள்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சில பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் ஃபுல்லாக அந்த பிளான்ட்டையே டேமேஜ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு ரொம்ப கடுப்பாயிடுவோம், ஐயோ இந்த கெமிக்கல் அடித்தா போயிடும். ஆனால் கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். ஏன்னா வீட்டில் குழந்தைங்க வச்சுருப்போம், செல்லப்பிராணி வச்சுருப்போம். இப்படி இருக்கிற போது நமக்கு வந்து ஐயோ கெமிக்கல்ஸ் வேண்டாம் அப்படின்னு பயப்படுவோம். ஆனால் ஒரு சூப்பரான தீர்வு இருக்குங்க. நம்ம கிச்சன் கார்டன்லேயே கிச்சன்லேருந்து கிச்சன் கார்டனுக்கு தேவையான சூப்பரான பூச்சி வெரைட்டியை நம்ம பண்ண முடியுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பைசாவே செலவு கிடையாதுங்க. தொடர்ந்து நம்ம பண்ணுற போது ஈஸியாக வந்து பூச்சிகளை வந்து தெரித்து ஓட விட்டுடலாங்க. இது ஒரு மேஜிக்கு. இந்த மேஜிக் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் எஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் நான் வந்து கார்டனை பற்றி சொல்லக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கட்டாய நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சூப்பராக கார்டனை நீங்கள் பண்ண முடியுங்க. சரி, ஓகேங்க. கடைசியில் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ட்ரைனிங்லாம் இருக்குங்க. அது வந்து நிறைய ட்ரைனிங் எடுக்கிறோம். Terrace garden, hydroponics, micro greens, herbal garden, herbal contract farming, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பற்றியெல்லாம் வேணும்னாலும் நம்மளோட கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வரும், நிறைய நடு நடுவில் டிப்ஸ்லாம் வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்க்குறது ரொம்பவே முக்கியம். சரி, ஓகேங்க. நம்ம எப்படி வந்து நம்ம கிச்சன்லேருந்து ஒரு அஸ்திரம், அதுவும் என்ன மூ பூச்சியை விரட்டுறதுக்கான ஒரு அஸ்திரத்தை ரெடி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம் ஆகும். அந்த லிக்விடை எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஃபில்டரில் கொஞ்சோண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு மைல்டாக இருக்கிற ஹெர்பல் சோப்போ இல்லை சோப் நெட்டு பூந்தி கொட்டை அது இருந்ததுன்னா அதையும் கலந்துட்டு ஒரு லிட்டருக்கு ஒரு அஞ்சு எம்எல் அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணலாங்க. இது ஒரு சூப்பரான ஆயுதம். பூச்சி வண்டு எல்லாத்தையுமே விரட்டிடுங்க. இது ஒரு கிஸ் கிச்சனில் இருக்கிற ஒரு அஸ்திரம்ங்க. நமக்கு தேவையானது பூண்டு, காரமான மிளகாய், கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிற மைல்டாக இருக்கிற எனி ஹெர்பல் சோப்போ இல்லை வந்து பாடி ஹெர்பல் சோப்போ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சோப் நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் பூச்சின்றது என்னென்னா கிருமி நாசினி. அந்த வாசனை வந்து பூச்சிக்கு பிடிக்காது. மிளகு, நம்ம மிளகாய் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா காரம் அந்த வந்து பூச்சிகளுக்கு ரொம்ப எரிச்சலை உண்டாக்கும், அதனால வராது. நம்ம வந்து பூந்தி கொட்டையோ இல்லை வந்து நம்ம ஹெர்பல் சோப்போ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சீக்ரெட் ஏஜெண்ட்டாக இருக்கும். அது வந்து பூச்சி மேலே பட்டதுன்னா அந்த தோலை வந்து உடச்சி அதை பலவீனமாக்கிடும். அதனால தான் இந்த மூணும் சேர்ற போது நம்ம பூச்சிகளை விரட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். திருப்பி திருப்பி அதில் வந்து பூச்சியும் உட்காராது. இது ஒரு நமக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு பூச்சி விரட்டி மாதிரி ஆயிடுங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நம்ம என்ன சொல்லணும்னா ஃபஸ்ட்டு பூண்டை எடுத்துக்கோங்க, தோலை உரிச்சுக்கோங்க. அது தோலை உரிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அப்படியே கூட போட்டுக்கலாம். நல்லா நசுக்கிடணும். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சாறை எடுத்துடணும். ஓகேங்களா? சாறை எடுத்துட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு காரமான மிளகாய் எடுத்துக்கோங்க. அது பச்சை மிளகாவோ இல்லை நம்மளோட காஞ்ச மிளகாவோ கூட எடுத்துக்கலாங்க. அது எவ்வளோ காரமாக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு கான்சன்ட்ரேஷன் வரும். சரிங்களா? அதை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நசுக்கின பூண்டையும் மிளகாவையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. அது கூட கொஞ்சம் ரெண்டு கப்பு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அதை வச்சுட்டு இதை ஒரு பெரிய ஜாடியில் வச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா வந்து சேர்த்து கலக்கிடணும். இப்போ முக்கியமான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது அது கொஞ்சம் ஊறணும். அப்போ தான் அந்த பூண்டோட மிளகாவோட சாரெல்லாம் உள்ளே போய் இறங்கி நிற்குங்க. சரிங்களா? இந்த கலவையை வந்து நம்ம ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து மெலிசா துணி இல்லை இல்லை ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. திப்பியில் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் அடிக்கிற போது அது ஸ்ப்ரேயில் பாட்டிலில் போய் அடைச்சிக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த தாரமாக காரமாக இருக்கும் இந்த தண்ணி. ஓகேங்களா? அதை வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி சோப்போ ஹெர்பல் சோப்போ இல்லை வந்து சோ சோப் நெட் சொல்யூஷன் அது இருக்குது இல்லைங்களா, பூந்தி கொட்டை, அதையோ எதா போட்டு கொஞ்சோட்டு கலக்கிட்டு நல்லா ஆட்டிடுங்க. நல்லா நுரை வந்துருங்க. அந்த நுரை வந்ததுக்கப்புறம் அதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு நமக்கு இயற்கையான பூச்சி விரட்டி தயாராகிடும். இதை எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கணும்னா either before sunrise or after sunset அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை சூரியன் உதிச்ச அப்புறம் போனதுக்கப்புறம், ஐ மீன் சூரியன் போனதுக்கப்புறம். சரிங்களா? அப்போ தான் வந்து இதை அடிக்கணும். ஏன்னா செடி அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சில செடியோட இலையோட மேல் பக்கம் அடிப்பாங்க. பட் நீங்கள் கீழ்ப்பக்கமும் பார்த்து அடிக்கணும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து முட்டை வந்து பூச்சி முட்டைகள் எல்லாம் எங்கே இருக்கும்னா கீழ்ப்பக்கத்தில் தான் இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து அடிக்கணுங்க. பூச்சி வராமல் தடுக்கணும் அப்படின்னா ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே விட்டிங்கன்னா போகாதுங்க. நீங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி அடிக்கணும்.
ஒரு வாரத்திலேயே வந்து இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, இல்லை சிலந்தி பூச்சி, எறும்பு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அது ஈஸியாக விரட்டிடுங்க. ஒரு சின்ன டிப்ஸு, செடி முழுசாக அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இலையில மட்டும் அடித்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த பூச்சி மேலே நேரடியாக பட்டாதான் நல்லா வேலை செய்யும், சரிங்களா? அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஓவராக இருந்ததுன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா பூச்சி செத்துரும், இல் ஐ மீன் செடியே செத்துரும். அப்படி இல்லை ஒன்றுமே எஃபெக்டே இருக்காது, ஓகேங்களா? அதை வச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு கூட பண்ணலாங்க, சரிங்களா? ஸோ இப்போ சிறு நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக செடியை சூப்பராக இருக்குது அப்படின்னாலே தோட்டம் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். நீங்களும் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. ஏன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா? உங்கள் தோட்டத்தை வந்து நம்ம வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஸோ இதுக்கு நாங்கள் இருக்கோம். ஸோ டி ஆர்கானிக்கா வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். மாடி தோட்டம் அமைக்கணுன்னாலோ, வீடு தோட்டம் அமைக்கணுன்னாலோ, ஹைட்ரோஃபோனிக்ஸு இல்லை மைக்ரோகிரீன்ஸ் இதை பற்றி என்ன கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. எங்களோட பயிற்சியெல்லாம் ஆன்லைன்லேயே இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே ட்ரைனிங் இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வளர்க்க முடியுங்க. எங் நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்கா கார்டனிங் பற்றினா தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் கட்டாயம் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்டிப்பாக இந்த ட்ரைனிங் ஒன்று பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சூப்பராக பண்ண முடியுங்க, சரி.